மிஸ்டர் மாணிக்கம் உங்க இதயத்துல ரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டு இருக்கு அதை ஆபரேஷன் பண்ணித்தான் குணப்படுத்தணும் அடுத்த வெள்ளிக்கிழமை ஆபரேஷன் வச்சுக்கலாம் இன்னைக்கு அட்மிட் ஆயிடுங்க ரெடிய பெரிய மனிதர் மாணிக்கத்தை கொடூரமான முறையில் கொலை செய்திருக்கிறார் என்பது நேரில் கண்ட சாட்சியங்கள் மூலம் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபணமாகிறது கொலை நடந்தது பற்றி தனக்கு ஒன்றுமே தெரியாது என்று டாக்டர் ராஜேஸ்வரி மறுத்த போதிலும் அவர் மனநிலை தவறியவர் அல்ல என்பது மருத்துவ பரிசோதனையில் தெளிவாகிறது எனவே குற்றவாளி ஒரு பெண்ணாக இருப்பதை கருத்தில் கொண்டு முன்னூத்தி இரண்டாவது செக்ஷன் படி டாக்டர் ராஜேஸ்வரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன் ஒண்ணுமே புல நீயே மறுதறிவி எடுத்து வந்த மாதிரி அந்த டாக்டர் அம்மா என் கண்ணுக்கு இன்னைக்கு தெரிஞ்சவரு கொலகாரியா நிக்கிறாளே இஷ்ட தெய்வமா வணங்குற அந்த ஆத்மாவுக்குள்ள ஒரு தொட்ட சக்தி எப்படி நுழைஞ்சிருக்க முடியும் சொல்லும்மா சொல்லு அது என்னவோ உன்னோட பக்த ராஜேஸ்வரி ஜெயிலில் கஷ்டப்படுறது மகா பாவம் இதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் ஒன்னானதாம்மா ஏற்படணும் மகளே வா நீட்டு நீ என் ஆணையம் தேடி வருவாய் என்பதை நான் அறிவேன் மகளே காரணம் இல்லாமல் காரியம் இல்லை உயிர்களை காப்பாற்ற வேண்டிய உன் கையால் ஒரு கொலை நடந்ததற்கும் இன்று நீ கூண்டு கிளியாய் கிடப்பதற்கும் ஒரு புனிதமான காரணம் உண்டு காலம் வரும் அந்த காரணம் உனக்கும் ஊருக்கும் தெரிய வரும் அம்மா எந்த தண்டனையா இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் வந்து உனக்கு நடக்கிற அபிஷேகமும் ஆராதனையும் கண் நீ ஏன் மகளே என்னை தேடி வர வேண்டும் இருந்த இடத்தில் இருந்தே என்னை பூஜித்த வாயிலார் நாயனாரின் இதயத்தில் நான் காட்சி அளித்ததை போல உள்ளன்மோடு என்னை நினைத்தாள் உன்னை தேடி நானே வருவேன் மகளே நானே வருவேன் குற்றவாளிங்க இருக்கிறீங்களே இருந்த இடத்துல இருந்தே திருக்கோயில் கொஞ்சம் கூட நாகரிகம் பண்றது பழக்கம்

எங்க இருந்த சத்தம் இருக்கு என்ன ஐயா என் வீட்டை பீச் ஆயிக்கிட்டீங்க சார் சுக்கு காப்பி

நீ ஒன்னுத்துக்கு கவலைப்படாத தம்பி இறுதியில வெற்றி நமக்கு தான் இதுல ஏதாவது ஏழாக மாற்றி மாறுகால் மாறுகை வாங்கி விடுமே அவன் இறுதியட்ட புடிஞ்சி சூப்பு வச்சு குடிச்சிருவேன் அடே அப்பா குடிச்சது மாதிரி ஏப்ப வர்றாரு அப்படின்னா வெற்றி அவன் பக்கமா நீங்க கவலைப்படாதீங்கம்மா சத்தியம் நம்ம பக்கம் தான் நமக்கேதான் வெற்றி அப்படி ஏதாவது நடந்துச்சு முதலடி எங்க அடிதான்

என்னங்க அவளையே பாத்துட்டு இருக்கீங்க இருள் விலகிடுச்சு வாங்க நாம சந்தோஷமா இரு அக்கா வெற்றிதான் பெருசு எப்படி நம்ம ஜட்ஜ்மெண்ட் உங்கள மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருந்தா சின்ன வீடங்க சின்ன தெரிவே உண்டாக்கிடலாம் கோயில் பிரசாதத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்த தினமும் அம்மன் சன்னிதானத்துல நின்னு ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு இந்த குங்கும பிரசாதம் தர்றேன் ஆனா ஒரு சிலருக்கு கொடுக்கும் போது மட்டும்தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு ராஜேஸ்வரி அது என்னமோ ரெண்டு நாளா நேக்கு நிம்மதியே கிடைக்கல அதுதான் பிரசாதத்தை எடுத்து வந்துட்டேன் அந்த கற்பகாம்பாளி உங்க ரூபத்துல வந்தா நினைக்கிறேன் இதை செனக்கு எனக்கு வேற என்ன பிராப்தம் வேணும் சோதன காலத்திலையும் தெய்வ நம்பிக்கையோட பேசுறிய நோக்கு ஒரு குறையும் வராது இன்னைக்கு அதிகபட்சம் நரகம் கிடைக்குமா நரக தண்டை நடைஞ்சவுள்ள மேய்க்கிறதுக்கு மேலேயும் ஒரு ஜெயில இருக்காண்டி அவ சத்தியமான பாராட்டம்